ஹாய், வணக்கம். கந்த கடவுள் நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் எம்பெருமான் முருகனை வணங்கி, இன்னைக்கு ஒரு சோகமான நிகழ்ச்சி. தமிழகத்தில் ரொம்ப சிறப்பாக பணியாற்றிய அம்மையார் யாருன்னா, முதல்ல அவர் பெயர் பீலா ராஜேஷ், ஐபிஎஸ் அதிகாரியை கல்யாணம் பண்ணியிருந்தார். அவங்க ராஜேஷ் வந்து ஒரு போலீஸ் கூட தொடர்பு ஏற்பட்டு பெரிய பிரச்சனையானவொடனே தனிமையில் வாழ்ந்தாங்க தனிமையில் வாழ்ந்தாங்க. இப்போ அவருடைய பெயர் வந்து அவங்க அப்பா பேர் வச்சுட்டா பீலா வெங்கடேசன். உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும், கொரோனா காலங்களில் முதல்ல வந்ததில் கொரோனா, அப்போது சிறப்பாக பணியாற்றிய பெண்மணி. அதில் எந்த குற்றமும் குறையுமே சொல்ல முடியாது. ஏன்னா இந்த அம்மா எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அடுத்தது ias வந்து எக்ஸாம் எழுதி ias பாஸ் பண்ணிட்டாங்க. ஐஏஎஸ்லேருந்து தொடர்ந்து பார்த்துட்டு வந்தாங்க, வெவ்வேறு துறையில் இருந்திருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாரும் நேரடியாக பார்த்தது இந்த கொரோனா காலம், முதல் கொரோனா முதல் கொரோனா காலங்களில் ரொம்ப சிறப்பாக பணியாற்றினாங்க. நேர்மையான அதிகாரி, ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட், அதில் எந்த மாற்றம் இல்லை, உண்மையை மட்டும் சொல்லுவாங்க. அதே ias அறிவையும் பயன்படுத்தி எம்பிபிஎஸ்சியும் பயன்படுத்தி அந்த கொரோனா காலங்களில் கரெக்டாக சொல்லிட்டு இருந்தாங்க மெசேஜ். தமிழக மக்களுக்கு நிறைய பேருக்கு பரிச்சயமான நபர் இவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு இங்கே கட்டிட்டு வர புடவைக்குன்னே ஒரு ரசிகர் கூட்டம் இருந்தது. உண்மைதாங்க, அவ்வளோ அழகாக ஜென்டிலாக வருவாங்க. இவங்க கட்டிட்டு வர புடவைக்கே tamilnadu பூரா ஒரு ரசிகர் கூட்டம் இருந்தது. அவ்வளோ கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க, மெசேஜ் எல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா வெவ்வேறு துறையிலெல்லாம் சிறப்பாக பணியாற்றினாங்க. எந்த துறையிலையும் வந்து அதான் சொல்கிறேனே, நேர்மையான அதிகாரிகளுக்கு எந்த குறையுமே யாரும் சொல்ல முடியாது. புரியுதா? ஒன்று ஊழல் பண்ணாதான் ஒன்றை மறைக்க ஒன்று, ஒன்றை மறைக்க ஒன்று, இன்னொன்று இன்னொன்று இப்படியே போய் அப்புறம் அவன் வேலைக்கே வேட்டாயிரும். ஆனால் இந்த அம்மா அவ்வளோ ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட், கரெக்டாக கடைசி வரைக்கும் நேர்மையாக நல்லா ஒர்க் பண்ணாங்க. அடுத்தது வந்து எரிசக்தி துறையில் செயலாளராக இருக்காங்க, இப்பயும் இருக்காங்க. வயசு ஐம்பத்தாறு. இந்த அம்மா வந்து அதான் சொல்கிறேனே, தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்றவங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நேர்மையான ஒரு அதிகாரி. அது ஐம்பத்தாறு வயது. இவங்களுக்கு வந்து என்னென்னா பிரெயின் டியூமர். பாரு, கடவுள் நல்லவங்களுக்கெல்லாம் என்னென்னா வியாதியை கொடுக்குறார். மிகுந்த கஷ்டமாக இருக்குது பிரெயின் டியூமர். இந்த பிரெயின் டியூமர் வந்தால் காப்பாற்ற முடியாதுங்க, பிரெயின் டியூமர் காப்பாற்ற முடியாது. இது தெரிஞ்சுமே வீட்டிலேயே இருந்திருக்காங்க. அதான் தன்னடக்கம். அங்கேயும் தன்னடக்கம், இங்கேயும் தன்னடக்கம், நோயிலையும் தன்னடக்கம். வீட்டிலேயே இருந்திருக்காங்க, வீட்டிலேயே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டே இருந்திருக்காங்க. புரியுதா? வீட்டிலேயே இவங்களுக்கு தெரியும் சாவு நிச்சயம்னு. பிரெயின் டியூமர் வந்தால் காப்பா. அப்புறம் எம்பிபிஎஸ் படிச்சிருக்காங்க, தெரியாதா? ஏன்னா வீட்டிலே இருந்திருக்காங்க. இப்போ ஒரு மூணு நாள் முன்னாடி, அதான் நேற்று தான் உயிர் இழந்திருக்காங்க. மூணு நாள் முன்னாடி ரொம்ப தீவிரமாக இருக்குது. டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிருக்காங்க கூப்பிட்டு போயிருக்காங்க அது ஒன்றும் சரியாகலை. ஏன்னா இவங்களுக்கு அப்பயே தெரியும் உயிர் நீத்துட்டாங்க. ரொம்ப ஒரு வேதனைக்குரிய விஷயம். அதாவது நல்லவங்களெல்லாம் ஆண்டவன் சீக்கிரம் அழைச்சிக்கிறார். இவங்க ஒரு நல்ல பெண்மணி, நல்ல இப்போ பாருங்கள், எரிசக்தி துறை ஒன்றியத்திலையும் நிறைய இடத்துல வேலை செஞ்சுருக்காங்க. எல்லா இடத்துலையும் வேலை செஞ்சுருக்காங்க. எல்லா இடத்துலையும் சிறப்பாக பெயர் வாங்கியிருக்காங்க. கடுமையான உழைப்பு, நேர்மையான அதிகாரி. அவங்கள இழந்து தமிழகம் வாடுது. நாங்களும் அவங்கள நினச்சி ரொம்ப ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இனி வரும் காலங்கள்லையாவது இதேமாதிரி அதிகாரிகளுக்கு எந்த நோயும் ஆண்டவன் கொடுக்கக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிறோம். ஓகே, நன்றி, வணக்கம்.